ஆமா எப்பா இருறா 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 அவங்க போட்டு
வா வா, அப்படியே கூட்டணும், அப்படியே கூட்டணும்.
ஆமா ரொம்ப நில வேற என்ன அல்லவா வருஷமா ஒன்றும் அக்கப்பார் பண்ணணும்னு சொல்லிக்கிறேன். நான் தனிக்குட்டி கேட்டாலே இது மாதிரி பண்ணுறது கம்னி இருக்கிறேன். ஏய்
ஆ பாரு பாரு.
ரெண்டு தடவை ஒரு தடவை தான்மா, ரெண்டு தடவை தரணுங்க. கட்டுறது ஒன்று. வாடா வாடா, டேய் டேய் போமா பக்கம் வாடா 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 வா இங்க வா இங்க வா.
ஆ இன்னும் கொஞ்சம் நோத்தி. நீ அப்படியே நீ புடிச்சு போங்க.
இரு சார் மா வா கம்னிரா கம்னிரா
எங்க ஆ அப்படியே போய் அப்படியே அப்படியே போய் அப்படியே போய்.
இந்தான கல் ஒண்ணுக்கு கொஞ்சம் அந்த பக்கம் கிட்ட. இந்தான கல் ஒண்ணுக்கு உன ஒரு அடி தேத்தி முன்னுக்கு.
கல்லு கூட கிட்ட இருப்பா ஏப்பா என்ன தொந்தரவு பண்றீங்க? போடு.
ஓகே, கரெக்டா கவர் பண்ணு.
நீ எந்த படம் மடக்குன்னு சொல்ல மடிக்கிறேன். நீ நின்றது இதெல்லாம் ஆட்டம் போடுறது நமக்கு. தலைமுறை மட்டும் வாழை கட்டுவாங்க.
ம்
கம்னிரா என்ன பழக்கம்? பர்றா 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 அப்படி மடக்குப்பா மடக்குப்பா மேல.
அவ்வளோ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். வேலை இல்லாத வேலை.
அது படுத்து அது தெரியுது, பல் போட்டுக்குதா.
அமுச்சுடுங்கப்பா. ஏய் கம்னிரா
இது சார்மா தலையே சதர்மா தலையை விட போட்டு அமுச்சு பிடிச்சிருந்தா கழுத்து என்ன ஆகும்? பாவம். அப்படி விடு. இன்னும் கையை மேலே கேட்டுக்கடா. அப்படி விடு.
இந்த இடத்துல கொஞ்சம் விட்டு நெட்டி தூக்கம்.
பார்த்து செங்கல்ல போடுங்க.
ஏன்னு தட்டு மெதுவாக தட்டுனா அது பாட்டுக்கு அது நைஸ் ஆகி போகுது.
இது வரையாப்பா
ஆ ஆ
அந்த இத்தை மட்டும் பிடிச்சிக்கோங்க.
கற்று கொடுக்கணும்.
கட்டை மட்டும் கட்டை மட்டும்.
டக்குன்னு வந்து பிடி.
ஆ ரைட்டு.
கண்ண முடியாது, கண்ண முடியாது, அப்படி முடியாது.
நீ தட்டினீரப்ப சும்மா அதை நைஸ் பண்ணப்ப அப்படிதான்.
ரைட். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
டேய் டேய் ஆள் மேலே வந்துட போறா.
பார்த்து போடு.
ஏய், அவன் கடப்பார் போட தெரியாது.
போடு வாங்க ஐடியா.
ஏந்துட்டு அப்படியே காலில் அந்த சாரமாக தள்ளி விடுறாரு. டேய் என்ன
அதுக்கு
மேலே மேலே மேலே
எப்படி திருப்பின்னு போய் பார்த்தியா?
ம்
இதுதான் வேலை, தெரிஞ்சவனுக்கு வேலை அது.
நீ கிளீனாக கட்டுறா, அவள் தான்
இது மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கட்டுறம்பா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் சர்வீஸ் தான் உன் வயசு நிற்காது, கொஞ்சம் கம்மி ஜாஸ்தியாக இருக்கும்.
எப்படி
அவர் வயசுக்கு சர்வீஸுக்கு சொல்கிறேன். அவருக்கே எப்படி அறுபது ஆயிடுச்சு.
இல்லையா? இன்னும் நாளை இன்னொரு பத்து சேர்த்துக்கிட்டு
ஆமா, அறுபது ஆயிடுச்சு. தெரியாது.
அப்படியே கிட்ட க்ளோஸ் போப்பா. எடுக்கிறாருல்ல.
தொலை போடுற எடுத்து பக்கமா அது போட்டு விட்டு.
யா
உனக்கு கூட அவனுக்குமா
பண்றீங்க? அது செட் ஆகவே ஆகாது.
அடுத்த வருஷம் தான் அதுக்கு
லீவ் போட்டு வர வைக்கணும் நீ.
அடுத்த வருஷம். அது சரி.
அதுக்கு லா லாடமே இருக்காது.
ஆ
அது இது கஷ்டம்.
எதுக்கு?
இல்லை இக்கும்
அந்த கண்ணுக்கு
இப்ப
இக்காதா கணக்குட்டிக்கு இல்லையா?
போன வாட்டி இதை
ஏன்னா இக்குமே அதெல்லாம் வச்சுப்பாங்க.
இது
அது இப்பதான் ரெடி பண்ணி ஆடுறது.
ஆனா அதுக்கு
போன வருஷம் இதுக்குன்னே அடிச்சுன்னு வந்தால போன வருஷம் நீ.
ஆமா இதுக்கு அடிச்சுன்னு வந்தேன்.
ஆ, இதுக்கு தனியா அடிச்சுன்னு வந்து ஒரு மூணு நாள் ஆச்சு.
அதாவது லாடம் வந்துட்டுக்குது இப்போ, அதுக்கெல்லாம் இப்போதான் வந்துக்குது, இன்னைக்கும் வரும்.
ஆஹா. ஆ
அவன் வர்ற லாடம் வர்றான்றதுனால தான் நின்றது. இல்லை நான் வீட்டுக்கு ஓடிப்பேன்.
சரி.
லாடம் கட்டோடு நிறுத்திட்டு ஓடிட்டுப்பேன். கட்டலாம் இருந்தான்ட்டு ஏமாத்திட்டுப்பேன்.
ஆ ஏன்
ம் நேற்று அண்ணாத்துக்கு போய் உக்காந்து அவன் நேரம் பேசிக்கிட்டு வர்றது ஏமாத்திட்டு ஏமாத்திட்டு.
ஏமாத்திரன்ற.
இல்லை பொசிஷன்
லாடம் இல்லாத என்ன பண்றது?
லாடத்துக்கு இல்லைப்பா, வேலை எப்படி அப்படி போயிடணும்.
ஆ
இல்லை நேற்றே எங்காலும் எங்கே பார்க்குற, வீட்டில் இருக்கிறியா எங்கிறானா? இல்லைடா வீட்டில் தாங்கிறான் பாரு. நான் பச்சையில் இருந்தவன்.
ம்.
எப்படி நான் வந்துவிட வந்தேன் பச்சை நீ நேற்று?
எப்போ அங்கே இந்த மாங்காய் தோப்புக்கு குழி கட்டுறேன்னு சொல்லலான்ட்டு வந்தேன்.
ம்
அவங்க யாருமே தெரியல எனக்கு, என்னடா இப்படி பண்ணுறாங்களே அப்படின்ட்டு.
இந்த கவர்மெண்ட்டில் குழி கட்டுறேன்னு சொன்னாங்க. கட்டிடுவாங்களான்ட்டு அதுக்கு போகலான்னு பார்த்தா அது லீவ் விட்டுக்கிறாங்க. சரி பார்த்துட்டு கம்முன்னு வந்துட்டேன். அப்படியே பசிட்டு வந்தது தான். ராத்திரி அஞ்சு மணிக்கு இது சாயந்தரமாக போனாங்க. வீட்டில் லப லப லபன்றாங்க. அப்படி உட்காந்து பிடிசாமி.
மானம் மானம்.
உக்காந்து தொட மேலே.
அது கொஞ்சம் இப்ப இந்த நேரத்துல தூக்கம்.
கரெக்டா குறைச்சினே போச்சுன்னா ஒன்றும் பண்றதில்ல.
ஏய் டேய்.
கொஞ்சம் அப்படின்னாக்கா கொஞ்சம் அது வேலையை காட்டும்.
இங்கே வேலை காட்டுறதால இல்லை, நொண்டு எடுத்துக்கும்.
ஆ ரத்தம் வந்துடும்.
ம் வலி நடக்காது.
திருப்பி ரொம்ப கொடுத்துரும் அது நமக்கு. அப்புறம் புடங்கன்னா அப்புறம் வேலைக்கு வராது.
அதான்.
அதெல்லாம் நீ நினைக்காத.
இல்ல அவருக்கு தெரியும். எங்க இதுக்கு பேசுறங்க பண்ணாங்க, நாங்க பேசிக்கிறது அது உனக்கு எனக்கு உனக்கு தெரியும்.
லாடம் கட்டுறது ஆணி ஏறுறது நீங்களே கூட பார்த்துக்கலாம்.
அதான்
தெரிதல்லையே பாரு. இது காலில் இருக்கிறதே தெரியல லாடம்.
கோட்டை விட இருக்காவுப்பா.
இல்ல லாடம் கட்டுறது எப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? ஆளுகள் கட்டணும்னாலும் இப்படி கட்டிடலாம்.
அவனே நேற்று என்ன லாடம் கட்டுறதா என்னன்னு கேட்குறான்.
யாரு
அதான் நிற்கிறான் அவன் தான்.
இல்ல தெரியாது இல்ல. இதெல்லாம் உனக்கு காலப்போக்கில் மாறி போகும் பாரு. சுத்தமா இன்னொரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் போச்சுன்னா ஆளு யாரெல்லாம் யார் கட்டுவா?
அதுக்கு இல்ல, இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு போராட்டம் பண்ணி எடுத்து இந்த இதை ஜல்லிக்கட்டு மீட் எடுக்கலன்னா அவ்வளவுதான்.
ம். ஆ இல்ல இதே நேரத்துல இல்ல.
இதுவும் அப்படியே போயிட்டு கொண்டு இல்லாம.
இது தெரிஞ்சிருக்காது, யாருக்குமே தெரியாது அப்புறம்.
ஆ அவ்வளவுதான். ஆ இப்ப கவலைன்னா என்னன்னு யாருக்கான தெரியுமா? ஆ, எல்லாம் போயிடுச்சு. அதெல்லாம் போய் அதெல்லாம் போய் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் போய் போச்சு.
ஏய் கமலா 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 கமலா, இது என்ன பழக்கம் அது? இன்னைக்கு பழகிறதா நாளைக்கும் பழகுறியே?
ஏம்மா எனக்கு தெரியுமில்ல ஏன்
வேப்பம் தடவி விடு.
வேப்பண்ண வேப்பண்ண வேப்பண்ண
இரு, அப்புறம் தடவி இல்லை நிற்காது அப்புறம்.
இங்கே பின்னாடி இருக்க. ஆ
ரத்தம் வர மாதிரி ரத்தம் வர மாதிரி ஆயிட்டு.
என்னது?
கொசு
கொசுவடி கொசுவடி மேலே.
நாலு நாளைக்கு கண்டுபிடி தெருவில் போட்டுக்கலாம்னுக்கிறான் அவன்.
இன்னைக்கு லாடம் அடிச்சிட்டேன்.
சொல்லு வீரமணி சொன்னதான் அவன் கூட. உரிமையாளர் இருந்தா மாட்டுக்கிட்ட வரைக்க, இல்லைன்னா அப்படியே ஓடிடு அப்படின்ட்டு இருக்கும்.
எப்படியும் ஒரு நாலஞ்சு நாள்னா குறைஞ்சபட்சம் வேணும்ல.
இல்லை பத்து நாள் இல்லை. அடுத்து நம்ம அந்த கல்யாணசம்பேட் செக்கிங் போகிறவங்க மட்டும் தான். ஹரி என்ன சொல்றான்னா, அவன் ஹரி என்னமோ கல்யாணசம்பேட்டில் நான் கூட போகலான்னாங்கிற அப்படின்றானா.
ம்.
ஆனால் கூட இருக்கிற பசங்க இல்லை, முதல் தெரு போகிறது போடுறோம், பட்டை வாங்கியே போட்டுடலாம் கம்முனர் மெயின் தெருவில் அப்படின்ட்டு இருக்கானா பசங்க.
ஆட போட சொல்லுப்பா, இந்த தெரியல என்ன பண்ண
ஆனால் நம்ம போட்டால் ஹரி வரேன் நிற்கிறேன்ப்பா. நாலு ரவுண்ட் விடலாம், டிஷ் போட்டு டிஷ் போடாமல் கிளிப் வச்சு எதில் போது நம்ம செக் பண்ணிடலாம் மாட்டை அப்படின்ட்டு அவன்.
கல்யாணம் தெரியல.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோன் பண்ணால் பசங்க ரெடி வர்றதுக்கு அன்னைக்கு.
நாம் போய் விடுறது, நம்ம இதெல்லாம் விட்டதே நமக்கு சரியில்லை தெரியுமா? நம்ம ஃபர்ஸ்ட் மந்தில்
நந்தி பண்டா
கண்டிப்பா
நந்தி வண்டாவில் என்னமே வைக்கல, கரெக்டாக வந்தது எகிரிச்சு அப்படியே விட்டாங்க.
ஆ அதுதான் அன்னைக்கு எல்லாம் அட்டகாசம் பண்ண ஆரம்பிச்சிருந்துச்சுல்ல.
ஒன்றும் இல்லை,
இப்போ ஒதிக்கிறது என்ன பக்கு பக்கு பக்குன்னு
உதைக்கிற பழக்கத்துக்கு தான்
இதை வச்சு உதைக்காதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
காலில் வேற பில்ல பயம் வந்துச்சு நம்மளுக்கு.
பின்னாடி நிற்க முடியாது முன்னெல்லாம் நம்ம. இப்போ நான் எல்லாம் என்ன பண்ண ஒன்றும் பண்ணுறதில்ல, பார்ப்போம்.
பின்னாடி அதான் பயம்.
இப்போ லாடாடி லாடு இருக்குது.
போன வருஷமும் லாடம் தான் இருந்துச்சு.
அப்பவுமே லாடம் கட்டினா
அப்பயே லாடம் ஒரு செல்லே போச்சுங்க, கோயிலானே போச்சு.
போன வருஷமும் கட்டினீங்க. ஆ கரெக்டாக எது கட்டானே காத்தாலே மாடு பிடிக்கும் எட்டி ஒரு ஒத்த கரெக்டாக தொட மேலே ஒத்த செல்லே உடஞ்சி போச்சு பத்துன்னு அப்படி.
இங்கேப்பா செல்லே உடஞ்சிக்கனாக்கா காலுக்கு எவ்வளோ ஆயிடுச்சு. அவனை பார்த்தா ஆகிறதில்ல.
ஏதோ தச்சுட்டான் செல்லுன்றதா.
இப்போ கூடவே இல்லை.
ஆ
இப்போ கூட வந்தான், இன்னைக்கு வந்தானு கூட இப்போ சரியான கடை பண்ணிக்குவாங்க. அவனே பார்த்தா பார்த்தா அது மாதிரி பண்ணுது மூர்த்தி பையனை.
யாரு?
மூர்த்தி விட்டு பையன்
இங்கேருந்து போரெல்லாம் உடச்சி போட்டுக்கும்பா.
ஃபர்ஸ்ட்லேருந்தே அது போ போன் உடச்சிருச்சு.
அன்னைக்கு அந்த போரெல்லாம் பிடிங்கிட்டு இருக்கான்.
என்ன பண்ண அப்புறம் போனேன், என்ன செய்யுது
ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்து
போய் ரெடி பண்ணி வந்தான். அப்பயே போக போக சர்வீஸ் கொடுத்துட்டு போயிட்டீங்க. ஏற்கனவே முடிச்சு வரும்போது வாங்கிட்டு வந்தீங்க. ஆயிரத்தி எட்நூறுபா செலவு அது.
இங்கே இல்லைப்பா, ம் சார்
ஆ மூணு சில்லற. ஆ
பெண்ட் ஆகிட்டு இருந்துச்சுல்ல.
அப்படியே செல்லே அப்படி ஒரு மாதிரி இப்படி வளைஞ்சிட்டுச்சு, ஸ்க்ரீன் உடஞ்சி.
என்ன பண்ணும்? அடி விழுந்தா என்ன பண்ணும்?
ஆ
ஃபோர்ஸ் கொஞ்சமா வந்து
புண்ணாச்சு.
சாக் பீஸ் இப்போ போடாத,
ஆ இது
சாக் பீஸ் கிடையாது, வேப்ப என்ன.
சார்ஜ் பேசல
வேப்பண்ணா கூட இப்போ போடாதே.
அது திருப்பி மண்ணா கூட அந்த பக்கம் திருப்பும்போது
மண்ணு
சரி சரி. ஆ
மண்ணா கீட்டு
அது எதுனா ஜுரு சுருக்குருன்னுச்சுன்னா.
சுருங்கலன்றதில்ல.
அது சில்லுன்னாங்க. அந்த பக்கம் திரும்ப திருப்பி மண்ணா கீட்டு கொடுக்க என்ன போச்சு? அவர் வேலை செய்யணும் போது அவர் வேலையை மட்டும் பார்க்கட்டும்.
அந்த காலம் ஆச்சு வந்து இங்கே வேலை செஞ்சு
என்ன எப்படி சொல்லிட்டேன், போன வருஷம் வந்தாரையா?
ஆ வாந்தாட்டியா இப்போ லாடம் கழட்டும் போது
ஆ லாடம் கட்டணும் கழட்டும் போது இப்போ ஒரு மூணு மாசம் முன்னாடி.
ஏய் ஏய்
ஏய் கம்னிரா கம்னிரா கம்னிரா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
வண்டி எடுத்தெல்லாம் கொஞ்சம் அவங்க கண்ணு கஷ்டம் வர வேண்டாம்.
ஆ
வச்சுருக்கிற வண்டியா? அதெல்லாம் நான் ஆயிடுச்சு முப்பத்தி நாற்பது வருஷமே ஆயிட்டுங்க.
ம் அதுதான் அது ஒரு நேரம்.
நாற்பது வருஷமா?
வண்டி வண்டி போய் ஆ நாற்பது வருஷம் வண்டிக்கு வண்டிக்கும் போது
நாற்பது வருஷம்.
ஆயிடுச்சு நாற்பது வருஷம்.
நாற்பது வருஷம் ஆயிட்டுங்க. ஆ
எனக்கு முன்னே வண்டி ஓட்டுது அவங்க.
நாங்கள் வ வண்டியெல்லாம் அதுக்கு முன்னே போயிடுச்சு.
ஆஹா, இருந்துச்சு அதுக்கு முன்னே போயிடுச்சு எனக்கு முன்னே.
வண்டியெல்லாம் அதுக்கு முன்னே போயிடுச்சு.
நான் ஓட்டுறது ஒரு முப்பது வருஷம் ஆச்சு, முப்பத்தி ரெண்டு வருஷம் முப்பத்தி மூணு வருஷம் ஆகுது. எந்த வண்டியாக தெரிஞ்சு பாருங்க, வண்டியோட
ஆ
நான் நான் தீவனாட்டக்கும் போது எங்களுக்கு மாட்டு வண்டி அப்போ வித்துட்டோங்க.
இருந்துச்சு வண்டி கூட ஒரு வண்டிக்கு எங்களுக்கு அப்படியே நிறுத்தி அங்கே
அவனாட்டிக்கும் போதே ஆ அப்பவே வித்து போட்டோங்க.
கலக்கா பத்தி ஓ கலக்கா பத்தி ஓட்டி ஓட்டி திருப்பத்தூருக்கு வாரம்
இந்த லாடெல்லாம் எதுக்கு லாடெல்லாம் பயன் கட்டணும் போனாங்க வண்டியில.
அந்த வீடு கட்டும் போது க கல் ஏற்றின்னு வந்து தளிச்சு.
ஆ அது வேறயா?
ஆ
ஆ போலீஸ்காரன் கம்முன்னு இப்படி பக்கம் நின்னுப்பான்.
லாடெல்லாம் நின்னே இப்போ வண்டிக்கு நம்ம எப்படி போயிருங்க அந்த மாதிரி லாடம் இல்லைன்னா அப்படியே பிடிச்சி பயன் கட்டணுங்க.
ஒரே ஒரே பெல்ல விழுந்தா கூட எங்களை வண்டியை நிறுத்திக்கிறது.
தெரியலையா?
நான் சந்து சந்து துரிஞ்சிக்கிறேன் ஒரு நாள் மாட்டுறது மெயின் ரோடு நின்று தானே சின்ன கருத்துல தூந்து அப்படி தூந்து அப்படி தூந்து போய்க்கிறேன் நான்.
ஆ
ஓடிச்சுன்னு ஓட்டின்னு வர்றது. அவன் தயாருடைய அந்த ஓதாதி தாண்டி
உளுந்து போகுது தார் ரோட்ல.
தேஞ்சு போச்சு.
அந்த நேரத்துல உளுந்து போச்சுன்னா அவன் பார்த்தான்னா அப்படியே நிறுத்திக்கிட்டாரு.
இருந்தான வந்து ஓதாதி தாண்டி வண்டி போகும்.
சரி,
ஓதாதி தாண்டி இந்தாண்ட வந்து பார்த்துனேக்குவான். அப்படி ஒரே பெல்ல விழுந்தா கூட மெத்த வண்டியை நிறுத்திக்கிறது.
வண்டிக்கு வேற பாசு, வண்டிக்கு ஒரு பாஸ் அடிக்கணும். சைக்கிளுக்கு அடிப்பாங்களா பாஸ் பண்ணிடலாம், அந்த மாதிரி வண்டிக்கும் பின்னால பாஸ் அடிச்சு வைக்கணும்.
அவனுக்கு தண்டம் கொடுத்த பிறகு நாங்கள் அப்போ பன்னெண்டு ரூபாய்க்கு ஓட்டணும்டா நான் திருப்பத்தூருக்கு கலக்கா பற்றி அத்தை அவங்ககிட்ட கூட்டி போட்டு வர்றது.
திருப்பூருக்கு. ஆ
நான் நான் என்ன பண்ணுறது?
ஓகே. ஆ
அதெல்லாம் தெரியாது எனக்கு. தெரியும் நாற்பது வருஷத்துக்கு முன்னே வண்டியை வித்து போட்டாங்க வண்டியை.
இதில் வண்டி
அவர் அதுக்கு முன்னே எப்போ ஓட்டினாரோ எப்போ ஓட்ட ஆரம்பிச்சாரு யாருக்கு தெரியும்.
அப்பெல்லாம் டிராக்டர் இல்லப்பா,
இல்ல டிராக்டர் கொத்தூருக்கு
ஆஹா, எல்லாம் மாட்டு வண்டி தான்.
அதுக்கு முன்னால தான் டிராக்டர் வந்தது.
டிராக்டர் கிடையாது. கொத்தூர்ல எங்கேயுமே டிராக்டர்
எங்கேயுமே இல்லை டிராக்டர். அப்ப அதிகமா ஏறு
கலக்கா
எனக்கு தெரிஞ்சு
மாடு, ஏர்ல வண்டி பருத்தி பூரா.
பத்தி எல்லாம் பூரா கலக்கா பத்தி எல்லாம் நாங்கள் மாட்டு வண்டிக்காரர் பத்து வண்டிக்காரர் சொல்லுவாங்க.
எனக்கு தெரிஞ்சு கொத்தூருக்குன்னு வண்டி எட்டுன்னு வந்த டூ வீலர் எட்டுன்னு வந்த ஒரே வாத்தியார் ஆல்பர்ட் ராஜின்னு ஒரு வாத்தியார் வந்தார் திருப்பத்தூர்ல இருந்து. அவர் சயின்டிஸ்டா போயிட்டாரு அப்பவே. அவர் ஒரு ஆள் தான் புல்லட் எட்டுன்னு வந்தாலும் கொத்தூருக்கு முதல் முதல் வாத்தியார்.
அப்போ புல்லட்டு ஏழாயிரம் எட்டாயிரம் தான்ப்பா.
அதான் இந்துக்கும்
இன்னைக்கு ரெண்டரை லட்சம்,
அதான்
எப்போ நான் சொல்றது வந்து
இன்னைக்கு ரெண்டரை.
அதான் அப்பக்கார வண்டியில மிலிட்ரியில இந்த உதவாம போற வண்டியை வச்சு வச்சுக்குவாங்க.
எண்பத்தி எட்டுல
ம்
எண்பத்தி எட்டுல எட்டுன்னு வந்தார் அந்த ஆளு. எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டுல வந்தாரு.
இப்படி வாப்பா கொஞ்சம். எப்பா நீ வா.
லைட்டா எப்படி வர்றது?
கொஞ்சம் முன்னாடிக்கு வந்துடுச்சு.
என்னது முன்னாடியெல்லாம் இல்லை, இப்போ எப்படி இருக்குது?
போர் தான். ம் நகம் பாலிஷ் பண்றது.
ம்
அது இந்த லாடங்க இருந்து அதுவும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, புடிங்குது.
கரெக்டாக இருக்கும். இந்த கொரசையும் கட் பண்ணிட்டா இது வச்சு வச்சா ரைட்டாக இருக்கும்.
ம், கரெக்டாக இருக்கும்.
ஆனால் வச்சு.
இல்லைன்னா இறக்க பக்கம்.
அதான் கம்முன்னு படுத்துக்கிச்சு. என்ன என்னை பண்ணிட்டு லாடம் கட்டிருக்கிறான்னா
கரண்ட் ஆயிடுச்சு.
இல்ல, நான் ஆளு இருக்கிற ஆளை பார்த்து நான் பயந்துட்டேன். இவ்வளவு ஆள் இருக்கிறாங்க என்னடா இதுன்னு.
என்ன அங்கே தான் அங்கே நிற்க வேலைப்பா, நிற்க வேலை தான் தேங்காய் மரம்
என்ன அப்படியே அவர்கிட்ட பேச சொல்லு.
இந்தா வா எடு.
தாவல பா போகிறேன், வந்து பார்த்தேன்னா என்னன்னு இருபது பேருக்கு மேலே இருப்பாங்க.
ஆ
ஒரு மாடு லாடம் கட்டுறதுக்கு இருபது பேர் இருப்பான் இப்போ.
ஆ அதான்.
பரவாயில்ல, தெரியாத ஒரு முகம் வேணும்ல.
ஏய்
ஏய் கம்னாரா கம்னாரா
அந்த மூர்த்தி மாட்டுக்குப்பா, அந்த மூர்த்தி மாட்டை ஓட ஓடுச்சே.
ஆ அது வித் போட்டாங்களா? இதா செல்லாங்குடி பூச்சி அது அன்னைக்கு போய் நினைச்சேன் பிடிச்சினே.
ஆ வந்து போச்சு. ஆ நானும் போனேன்.
ஆ
ஏ தாத்தா, நீ எத்தனை வருஷம் லாடம் கட்டுற?
என்ன
ஆ
இல்ல, அது டியூப்ல போடுறதுக்காக சொல்றாரு.
இரு இரு, அவர் பேசிட்டார் அவர் பேசிட்டார். ஆ
பேசு நல்லா தாராளமா.
எத்தனை வருஷம்?
நானா நாளெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ
ரெண்டாயிரம் ரூபாய் லாடத்துலேருந்து கட்டுறேன்.
ஒரு குத்து மதிப்பாக சொல்ல, ஒரு முப்பது வருஷம், முப்பத்தஞ்சு மேலே.
மேலே
சரி, ஒரு ஐம்பது.
இல்லை ஒரு நாற்பதுக்கு வச்சுக்க,
ஆ சரி, நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு. நாற்பத்தஞ்சு வருஷமா. அடேயப்பா, என் வயசே இருபத்தாறு வயசு தான்.
உன்ன மாதிரி ரெண்டு மடங்கு ரெண்டு மடங்கு ரெண்டு மடங்கு ம்
என்ன என்ன மாதிரி எனக்கு முன்னாடி இந்த எங்கள் தா ரெண்டு மடங்கு என் வயசுல. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து கட்டுனுக்கிற அப்படின்னா பிள்ளை.
கைட்டுனுக்கிறாரு.
நம்ம
உங்களுக்கு அப்புறம் இந்த தொழில் பண்றதுக்கு ஆளு தெரியாது.
ஒருத்தன் கூட கிடையாது.
இவருக்கு அப்புறம் அந்த தொழில் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை.
அப்படி இல்லை, அதாவது இன்ஜினியர் இருந்தா தானே அது நடைமுறையில வரும்.
ஆனால் பசங்களை டாக்டருக்கு படிக்க வச்சுக்கிறாரு. ஆஹா, பசங்களை
இப்பெல்லாம் பூரா சீமாட்டை கொடுத்தோம், நாட்டு மாட்டை பூரா எடுத்துட்டு என்ன பண்றது? சீமாட்டுக்கு யார் லாடம் கட்டுறான்?
பஸ்
அங்கே கவுன்சில் போயிட்டு
இல்ல இல்ல,
பசங்களை வந்து டாக்டருக்கு படிக்க வச்சிட்டாரு.
இன்சூரன்ஸ் டேப் தெரியுமா? ஒயர் சோத்து போட்டு ஒயர் போகிற சோத்து டேப் அது ஒன்று வாங்கி
ஒயர் சுத்தம்.
இப்போ லாடம் கட்டுறது ஜென்ம கஷ்டம் இது.
பத்து ரூபாய் தான் அது.
ஆ
சாதாரணமாக தெரியும் ஜனங்களுக்கு, இது எவ்வளோ கஷ்டன்றது கட்டுறவனுக்கு தான் தெரியும்.
ஆ ஆ
அதனாலதான் உங்க பசங்களை இந்த தொழில இருந்து மீட்டுட்டீங்களா?
ஒரே பையன் எனக்கு.
ஆ
ம்
அப்போவே நான் படிச்சிருந்தேன். அப்போ அப்போ கொஞ்சம் உஷாராகவே இருந்தேன்.
ம்
அப்போ அந்த காலத்துலேருந்தே நான்
ம் உங்க தலைமுறை
லாடம் கட்டுறதுக்கு எவ்வளோ தூரம் வரையும் போய்க்கிறேன்? இந்த பக்கம் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, வேலூர், இதை தவிர்த்து வேற எங்கேயாச்சும்?
நேருக குடிப்புல இருக்கும் போய் ஊர் அந்த ஊருன்றதே
ஏ வண்டி ஆன் பண்ணாத.
ஆ சுற்றி சுற்றி நீ தான்.
சொல்ல முடியாது. ஆ சுற்றி கட்டினா இப்போ முடியாது.
ஆ
இந்த விஷயம் லாடம் கட்டுறதே குதிரை கொம்பு.
பக்கீர் தக்காளி ஒரு பாய் இருந்தா தெரியுமா பாய் உனக்கு?
ஆமாம்.
சரி ஆ
பக்கீர் தக்காளி வரும். அப்புறம் தான்
இவரு சுண்ணாம்பு குட்டில பண்றாரு ஒரு மாட்டுக்கு அதை விடவா?
எப்படின்னா மாட்டு வண்டி ஓட்டுற மாடுகளெல்லாம்
மா மாடுனாலே எப்படி பெருமாடுகளா தான் இருக்கும். உனக்கு ரொம்ப சின்ன சின்ன மாடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ராணின்னு
முதல்ல கட்டணும்.
எதுக்கு?
குதிரைக்கு.
ஆமாம்,
குதிரைக்கு தள்ளவே முடியாது, தள்ளுறதில்ல பா. குதிரைக்கு தள்ளுறதில்ல.
என் குரு இல்ல, குதிரைக்கெல்லாம் என் குரு வேற, சேலம்.
சேலம்.
குதிரைக்கெல்லாம் கூட லாடம் கட்டுறியா?
குதிரைக்கு லாடமா ஃபர்ஸ்ட் லாடமா கூட டக்கு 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 டக்குன்னு எப்படி வண்டி போகாது?
ஓ.
சத்தம் எப்படி வரும் பாத்தியா அது குதிரைக்கு?
ஏன் போன வாரத்தில் கொடுத்துட்டான் ஒரு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது மணிக்கு.
மேல இருந்துச்சு என்ன ராஜேஷ்? அதான் டிவி மேல வச்சிருந்தேன். அதை கூட அங்கே சுத்திட்டோம் அவரு.
அஞ்சு வண்டிக்கு ஓடி ஓடி ஓட்டணும். அது லட்டு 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 லட்டு.
கண்ணுக்கு நிக்கிறதே.
நிறைய இது.
ஆ இறக்கும் போது இறக்கும் போது பார்க்கல நீ.
ஏத்தும் போது போட்டு எகிரிச்சு மேலே வட்டி மேலே ஏறுது.
இறக்கும் போது பார்த்துக்கணும் அதுக்கு போகிறேன். அது டேப்பு மொத்தமாக சுற்றணும், அங்கேருந்து சுற்றணும் தான் டேப்பு. நமக்கு அவுக்கு திருப்பி ஏற்றுறதுக்கு கரெக்ட்.
முறுக்கி முறுக்கி விட்றா, ஏ முறுக்கி விட்றா.
வரேன் இரு, வரேன். அது அந்த முறுக்குலேயே ஏற்றினா கரெக்டாக வரும்.
முறுக்குலேயே தான் போட்டு உன் கையில்.
யாரு
அந்த காலத்து ஆளுங்களுக்கு.
அதான் அங்கே வந்து ஊரெல்லாம் தந்தாங்க பசங்கெல்லாம் மொத்தம் வந்து கட்டுவாங்க. அப்பயே வந்து மாதிரி கட்டணும் இந்த நான் போனப்பா நம்ம ஊர்லேயே அது அப்பவே வந்து ஃபோட்டோ வாங்கிடுச்சு.
ம்.
வருது ஆறு கொண்டு வர மாட்டாங்க, கொண்டு வர மாட்டாங்க.
ஆ.
நான் தான் வாங்கினேன்.
ஆஹா.
நான் அந்த
ஒரு ஆள் பிடிச்சி ஒரு ஆள்
சொல்லுங்க சொல்லுங்க.
வருஷம் ஃபர்ஸ்ட்டில் உட்காந்துச்சு ஒரே ரவுண்டில்.
ஆ ஆ.
ஆனால் வெளியே வந்து ஏகப்பட்ட ஓட்டம், வண்டி போய் தான் எட்டுன்னு போய் தான் வெளியே உள்ள எவ்வளோ ஓடுதோ அவ்வளோ ஓடுது.
குடிக்க முடியல.
இதில் காட்டு ஊரில் விட்டுட்டு இப்போ காலேஜுக்குது அங்கே வந்து பிடிச்சேன்.
ஆமா. பாட்டு போச்சு இல்ல.
ஆ பட்டு பூச்சி மிலான் வந்து பிடிச்சேன். திருப்பியும் கொண்டு போய் விட்டாக்க என்ன பண்ணும்? அவ்வளோ தொலை ஓடியாந்து திருப்பியும் கொண்டு போய் விட்டா என்ன பண்ணும்?
ஓடி டயர்டு முடியாது.
வெளியே செம்ம ஓட்டம் தான் கொண்டு வந்து
சொல்றதுக்கு தான் அது நீ சொல்லி காட்டு.
வருஷம் செம்ம வேடிக்கை. அங்க பார்த்தே நாய் மாட்டை
நாய் பார்த்து எப்படி பிடிச்சி இதில்
நாய்
நந்தி பண்டாவில்
நந்தி வண்டாவில்
பிடிக்குது, மாட்டை என்ன பண்ணுவ? அத்தனை பேர்னு பிடிக்க முடியாத.
நாய்
அப்படி பின்னாடி சுத்து. அப்புறம் அந்த இது வர பின்னாடி கீழ் பக்கம் போட்டு மேலே கட்டி அப்படியே ஒரு ரவுண்ட் வந்து.
இந்த வருஷம் தான் எங்கேயும் நீச்சலே போடல.
எங்கேயும் எங்கேப்பா தண்ணி நம்ம நீச்சலே போடல தான்.
இந்த வருஷம் முடிச்சு கொஞ்சம் போட்டா கத்தலையா?
ஆ புருஷனெல்லாம் போக முடியாது சாமி.
வண்டியில தான்.
ம் வாடகை என்ன பண்ணுறது?
ம்.
வானூர் புள்ளி தானே?
ஆனால் அங்கே நம்ம புது இடம்ன்றதால அங்கே என்ன பண்ணணும்னு தெரியல.
ம்.
வானூர் புள்ளி.
ம்.
ஆ
ஆஹா, இன்னும் யாரும் அதில் நீச்சல் பண்ணல.
ஆ
ஆ அதுல அதுல தண்ணி
தண்ணி புதுசு, தண்ணி புது தண்ணி இல்லை.
தண்ணி கீதுப்பா.
ஆமாம், நீச்சல் பண்ணல யாரும்.
அது அங்கங்க குழி குழியா இருக்குது.
எப்படி இப்போ குழி அங்கங்கிறதுனால பயப்படுறாங்க ஜனங்க.
பயப்படுறேன். ஆ.
ஆமாம்,
சதுரமா இல்ல,
ஆஹா,
எங்கே போடா?
இது கல்லுக்குட்டை ஏரினா பரவாயில்ல.
இது கல்குட்டை ஏரி சாதாரணமாக இருக்குது.
ம். ஒரு மெட்டு அப்படியே இறங்கிச்சுன்னா அப்படியே ஒரு இதுல அப்படியே.
அது வானூர் பிள்ளை ஏரியாலாம் புள்ளியப்பா.
ஆ குழி தான், அங்கங்கே குழி தான் அது.
எடுத்து எடுத்து.
இப்ப நம்மளால இடிக்கிற மாதிரி தானே வந்துச்சு. அந்த மாதிரி நேரத்துல ஒரு ஒரு சவுண்ட் விடியா ரமேஷ் அந்த மாதிரி.
இடிக்கிற மாதிரி அவரை பிடிக்க அப்படி ஃபர்ஸ்ட் அதுக்கு மோக்கார் குட்டியா மந்த குத்த மந்த இருக்கலாம் வெயிட் பண்ண முடியாது.
ஆ
நவரவே நவர ஆகாதுங்க இல்ல.
வீடியோ
ம் இந்த பொசிஷன்
திரும்ப தான் பிடிக்கணும் சார். திரும்ப தான் பிரச்சனை இருக்கு.
நீ எங்கடா போறீங்களா?
திரும்பிட்டுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே பிடிச்சிருக்கு சரியான.
அப்படியா?
நடி.
இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ எடுப்பா கரெக்டாக இருக்கும்.
நடக்கிறத நடக்கிறது சரியா போச்சா?
பின்னாடி கால் கரெக்டாக எடுத்துக்கோ. மெதுவா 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 மெதுவா.